எத்தனை பண்டிகைகள் இருக்கு, மாட்டுக்கு பண்டிகை வைத்து கொண்டாடிய ஒரே இனம் தமிழர்தான் என்பது. எவ்வளவு பண்டிகை இருந்தாலும் உழவர் திருநாளாக இருக்கிற அறுவடை திருநாளை கொண்டாடியவன், அதற்கு பண்டிகை வைத்தவனும் தமிழர் தான். அன்னைக்கு குனிஞ்ச அர்த்தம், இன்னைக்கு முட்டிக்கால் போட்டா இருக்கிறோம், வரப்புக்கு உள்ளே இருக்கு நெல். என்ன அந்த வழியில நீங்க போகும்போது பார்க்கலாம். இப்ப திருப்பி மரம் திருப்பி பாரம்பரிய நம்ம பழமைக்கு திரும்புறோம். இப்ப மாப்பிள்ளை சம்பா, கருடஞ்சம்பா எல்லாம் திரும்புறோம்.
இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு. உழவினார் கைமடங்கின் இல்லை, விளைவதும் விட்டேம் என்பார்க்கும் நிலை. இந்த குறளின் பொருள் கட்டாயம் உங்க எல்லோருக்கும் உறுதியாக ஒவ்வொருத்தருக்கும் தெரிஞ்சிருக்கணும். உழவினார் கைமடங்கின் இல்லை, விளைவதும் விட்டேம் என்பார்க்கும் நிலை என்றால், உலகில் எந்த உறவும் வேண்டாம் என்று பற்றற்று போன ஞானி, மண்ணாசை பொன்னாசை மக்களாசை எல்லாவற்றையும் துறந்து போன துறவி கூட உழவன் கைமடங்கி படுத்து விட்டால் வாழ முடியாது என்கிறார். இதைவிட உழவின் பெருமையை யாரும் சொல்ல முடியாது. அதனாலதான் உழவாண்மை என்பது, நீங்கள் அறிவிற்சிறந்த என் தம்பி தங்கைகளே, உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லை என்றால் உலகம் இல்லை, உழவு இல்லை என்றால் உணவு இல்லை, உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லை என்றால் உலகம் இல்லை. அதனால்தான் உழவை மீட்போம், உலகை காப்போம் என்று நாம் முழங்கி வருவதற்கு காரணம் அதுதான். வேளாண்மையை கைவிட்ட எல்லா நாடுகளும் பிச்சை எடுக்கிறது. என் அன்பு தம்பி தங்கைகள் கவனிக்கணும். நூத்தி முப்பது கோடி மக்கள், அத்தனை பேருக்கும் செல்போன் கொடுக்க, கார் கொடுக்க இந்த நாடு சட்டம் சட்டமும் திட்டமும் வைத்திருக்கிறது. ஆனால் எல்லோருக்கும் நீரும் சோறும் கொடுக்க உங்களிடத்தில் திட்டம் இருக்கிறது என்றால் இல்லை. எந்த நாட்டில் கார் இல்லை என்று புரட்சி வந்திருக்கிறது? எந்த நாட்டில் பெட்ரோல் இல்லை, டீசல் இல்லை, அலைபேசி இல்லை, தொலைக்காட்சி இல்லை, குளிரூட்டி இல்லை என்று எங்கே புரட்சி வந்திருக்கிறது? ஆனால் நீரும் சோறும் இல்லாத நாட்டில் புரட்சி வராமல் எங்கே இருந்திருக்கிறது என்பதை என் தம்பி தங்கைகள் சிந்திச்சு பார்க்கணும். அது ஏதோ நம்மளுக்கு அது படிக்காதவன் செய்கிற தொழில்னு வச்சிருக்காங்க. நீங்க ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்கணும் தம்பி. உங்க கைகளில் எத்தனை ஜி இருக்கலாம், five G, ten G, eleven ஜின்னு செல்போனில் இருக்கலாம். கஞ்சி விவசாயி தான் ஊற்றணுங்கிறத கவனத்தில் வச்சுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன வேலை பார்க்குற தம்பி? சாஃப்ட்வேரில் வேலை பார்க்குறேன். சாப்பிட்டு போய் தான் வேலை பார்க்குறீங்களா இல்லை எப்படி? சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியினுடைய தொழில்நுட்பத்தின் தொழில்துறையினுடைய பிதாமகனாக இருக்கிற பில்கேட்ஸ் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் ஏக்கரில் வேளாண்மை செய்கிறார் அமெரிக்காவில். பில்கேட்ஸ், நீங்கள் எங்கே ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் ஏக்கரில் வேளாண்மை செய்கிறீர்கள்? அங்குதான் பொருளாதாரம் இருக்கிறது, அங்குதான் எல்லோருக்கும் வேலை கொடுக்க முடியும் என்கிறார்.
அதை வெள்ளைக்காரன் அவர் சொல்வதனால் ஏற்கிறான், அதையே நான் உங்கள் அண்ணன் சொன்னால் சிரிக்கிறான். இங்கே வெள்ளையா இருப்பவன் பொய் சொல்ல மாட்டான் என்கிற நோய் இன்றும் இருக்கிறது. எங்க அப்பா நம்மாழ்வார் அவர்கள் புதுச்சேரியில் இருக்கிற ஆரோவில் பர்னாட்டி கிளார்க் என்கிற ஒரு வேளாண் விஞ்ஞானி, அவரோட போய் அந்த பயிற்சி களத்தில் பங்கேற்று இது பண்ணும்போது அவர் சொல்வதெல்லாம் கேட்கும்போது இங்கே வந்து விவசாயிகள்கிட்ட சொல்லும்போது பெர்னாட்டி கிளார்க் சொன்னார், பெர்னாட்டி கிளார்க் சொன்னார், இப்படி சொல்ல வேண்டியது இருக்குது. எந்த ஒரு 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 நல்ல செய்தியை சொல்வதனாலும் வெள்ளக்காரன் பேரை சொல்லி சொல்ல வேண்டியது இருக்கு. மார்க்ஸ் சொன்னது போல, லெனின் சொன்னது போல, ஏங்கல் சொன்னது போல. அப்பதான் கேட்குறான். நான் சொல்றேன்னா ஆமா இவன் ஒரு அஞ்சாறு தெரியும், இவன் சொல்லி கேட்கறதுன்னு. இது ஒரு நோய். ஒற்றை வைக்கோல் புரட்சி நீங்க படிப்பீங்க, படிக்கணும்னா படிக்கணும். மாசானு புக்காக்கோ அவன் ஒற்றை வை ஒற்றை வை ஒற்றை வைக்கோல் புரட்சி இன்னைக்கு உலகம் பூரா போராடிருக்கு. மாசானுகோ புக்காக்கோ மாசானுகோ புக்காக்கோன்ட்டு ஜப்பானிய மொழியியல் பேர்வரிங் பேரறிஞன் வந்து சுசுமுகனோ அவன் எழுதுறான், ஒரு ஒரு கட்டுரையில் எழுதுறான், இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஜப்பானுக்கு வேளாண்மை எப்படி செய்வது என்பதை கற்றுக் கொடுக்க தமிழர்கள் வந்தார்கள். அவர்கள் மொழியிலிருந்து அவர்கள் மொழியிலிருந்து உயிர் சொற்கள் கலை சொற்களை எடுத்து எங்கள் மொழியை செழுமைப்படுத்திக் கொண்டோம், எங்கள் மொழியை உருவாக்கி கொண்டோம் என்று ஜப்பானிய மொழியியல் ஆய்வறிஞர் சுசுமுகன சொல்றான்னா, மாசானுவோ புக்காக்கோ பரம்பரைக்கே வேளாண்மை கற்றுக் கொடுத்தவன் தமிழன் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஆ ஒன்னா மாசானுவோ புக்காக்கோ சொன்னார், அதை நம்ம திரும்ப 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 சொல் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியது இருக்கு. இதுக்குன்னா நமக்கு ஒரு நோய், நம்மகிட்ட இருக்கிறத விட அடுத்தவன்கிட்ட இருக்கிறது சிறப்பு அப்படின்னு என்ற ஒரு உளவியல் நோயால நம்ம ரொம்ப எளிமையா எளிமையா இப்போ நமக்கு வேளாண்மையை கற்றுக் கொடுக்குறாங்க. நடக்கிற இடத்துல விதைக்காத, விதைக்கிற இடத்துல நடக்காத. நீங்க வயல் வரப்பு ஓரத்துல எல்லாம் அகத்தி மரத்தை நடுறதுங்கிறது வேடிக்கைக்கு இல்லை. நைட்ரஜன் தேவைப்படுது. காற்றுல எண்பது விழுக்காட்டுக்கு மேல நைட்ரஜன் இருக்குது. அந்த நைட்ரஜனை அகத்தி மரம் பிடித்து அதை செடி கொடிகளுக்கு அங்கே இருக்கிற மற்ற தாவரங்களுக்கு கொடுத்துருது. அந்த அகத்தியை வளர்க்காம நம்ம நைட்ரஜன், பொட்டாசியம், சல்பட்டு அது இதுன்னு கொண்டு போய் இயற்கை செயற்கை உரங்களை வச்சு. இப்போ நீங்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இயற்கை வேளாண்மைங்கிறாங்க. உங்களுக்கு உண்மையிலே சிரிப்பு வரணும். வேளாண்மையே இயற்கை தானப்பா, அதுல ஏன் இயற்கை வேளாண்மைன்னு சொல்ல வேண்டியது இருக்குன்னா, செயற்கை ரசாயன உரங்களை கொட்டி நிலத்தை நஞ்சாக்கி உணவை நஞ்சாக்கிட்டோம். இரண்டாம் உலகப் போரில் வெடிக்காத வெடியுப்புகளை எல்லாம் அவன் எப்படி சந்தைப்படுத்துவன் நினைச்சு உரமாக்குனான்.
அதை விற்கிறதுக்கு இந்தியா போன்ற மக்கள் தொகை அதிகமாக இருக்கிற நாடுகளை எடுத்துட்டு வந்து அதை சந்தைப்படுத்தினான். அதை போட்டவுடனே உப்பை தின்னவன் தண்ணி கொடுக்குற மாதிரி, தண்ணி குடிக்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணோம்? ஆடு மாட்டு சாணம் கழிவு, மக்கிய இலைதலை கழிவு அந்த குப்பையில கொண்டு கொட்டும்போது அது நிலத்தில் இருக்கும்போது நீரை கொஞ்சோண்டு நீராக இருந்தாலும் பிடிச்சு வச்சுக்கிறோம், அது அப்படியே ஈரமாக வச்சுக்கிறோம், ஈரப்பதத்தோட காய விடாது. ஆனால் நீங்கள் உப்பை போட்டிங்கன்னா, வெடி உப்பை போட்டிங்கன்னா, இந்த ரசாயன உப்பை போட்டிங்கன்னா அது நிலத்தடி நீரை உறிஞ்சிரும். அப்படி என்ன ஆயிரும்? அதிகப்படியாக தண்ணி நம்ம எப்படி உப்பை தின்னா நிறைய தண்ணி குடிக்கிறோமோ அது மண் உப்பை தின்னோன்னு நிறைய தண்ணி குடிக்குது. அப்போ நிறைய நீர் தேவைப்படுது. இதை நல்லா இதை பார்த்துக்கணும். ஒன்று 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 சார்ந்து இருக்குது. இது உயிரியல் தொடர்ச்சிங்கிறோம். அதை நீங்கள் உங்களுக்கு பேராசிரியர் பெருமக்கள் கற்றுக் கொடுப்பாங்க. அண்ணன் வந்துட்டு இல்லை நான் சொல்லணும், என்னுடைய கடமை இருக்குல்ல.
மண்ணு கெட்டிப்பட்ட இடத்தில் புல்லு முளைக்குமே ஒழிய, பூண்டு முளைக்குமே ஒழிய மற்ற எந்த புல்லு இப்போ நெல்லோ கடலையோ தக்காளியோ கத்தரியோ வராது. நம் முன்னோர்கள் ஆழ அகல உழுவதை விட ஆழ உழுவது மேல் என்று சொன்னது சும்மா இல்லை. உங்களால் நம்ப முடிகிறதா உடன் பிறந்தவர்களே? பார்க்க அருவருப்பாக உள்ளங்கையில் நீங்க வச்சு பார்த்தீங்கன்னா மண்புழுவை ஒரு நொடியில கையில வச்சுக்க மாட்டீங்க, தூக்கி போட்டுருவீங்க. பார்க்க அருவருப்பாக இருக்கிற அந்த உயிரினம் நாற்பதனாயிரம் முறை இந்த மண்ணை உழுகிறது என்கிறான். தன் வாழ்நாள்ல நாற்பதனாயிரம் முறை மேலே மண்ணை சாப்பிட்டு கீழே கழுவி போடும், கீழே மண்ணை சாப்பிட்டு மேலே கழுவி போடும். அப்படி நாற்பதனாயிரம் முறை உழுவதால் அது உழவனின் நண்பன் என்றார்கள். மண்ணை வளப்படுத்தி கொண்டு நீங்க ரசாயன உரத்தை கொண்டு கொட்டினவன புழு மண்புழு எல்லாம் சேர்த்துருச்சு. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் மண்புழு உரம் தயாரிக்கும் இடம் என்று எழுதி வைத்திருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். அப்ப என்ன பண்ணா ராக்பெல்லர் ஃபவுண்டேஷன்ல அவன் வந்து இந்த ஐயாறு எட்டு ஐயாறு இருபதுன்னு குட்ட குட்ட பயிர்களை விதைகளை கண்டுபிடிச்சு விற்கிறதுக்கு இந்த உயர்ந்த நெற்பயிர்கள் இப்ப என்ன இருக்கு? அடி இருக்கு, நுனி இருக்கு, நடு இல்ல, மாட்டுக்கு தீவனம் இல்லை. அப்ப மாட்டை ஒழிக்கிறதுக்கு எவ்வளவு ஒண்ணே ஒண்ணு சார்ந்து எப்படி வரான் பாருங்க. வேளாண்மை என்பதே தற்சார்பு. மாடு உழவுக்கு பயன்படுத்துவோம், அது சாணம் போடும், அதை சாணக்குழியில வைப்போம், திருப்பி கொண்டு எங்க வயல்ல கொட்டுவோம். மாடு நம்மளோட பாடுபடும், நெல் விதைக்கும் போது புனையல் மிதிக்கும், வைக்கோலை சாப்பிடும், நெல் அரிசி நமக்கு, தவிடு அதுக்கு, அதை சாப்பிட்டு சாணம் போடும், அது உரம். இப்படி ஒன்றை ஒன்று அது நம்மோடு உழுகும், நம்மோடு வண்டி சுமக்கும், எல்லாமே செய்யும். உலகத்தில் உங்களுக்கு தெரியுமா எத்தனை பண்டிகைகள் இருக்கு? மாட்டுக்கு பண்டிகை வைத்து கொண்டாடிய ஒரே இனம் தமிழர்தான் என்பது உங்களுக்கு தெரியும். எவ்வளவு பண்டிகை இருந்தாலும் உழவர் திருநாளாக இருக்கிற அறுவடை திருநாளை கொண்டாடியவன், அதற்கு பண்டிகை வைத்தவன் தமிழர் தான். அப்படி கொண்டாந்த ரசாயன உரங்களை கொட்டினா அதை எப்படி சந்தைப்படுத்தினான்னா, அவன் ஒரு விதையை கொடுத்தான், அவன் ஒரு உரத்தை கொடுத்தான். அந்த உரத்தை நம்ம பாரம்பரிய நெல் வகையில போட்டோம், விளைச்சல் சரியா வரல, என்ன இது ஒண்ணும் விளையலை அப்படின்னோடனே உன் விதை தப்புன்ட்டு குட்டை பயிரை கொண்டாந்து கொடுத்தான். அன்னைக்கு குனிஞ்ச அர்த்தம், இன்னைக்கு முட்டிக்கால் போட்டா இருக்கிறோம், வரப்புக்கு உள்ளே இருக்கு நெல். என்ன அந்த வழியில நீங்க போகும்போது பார்க்கலாம். இப்ப திருப்பி மரம் திருப்பி பாரம்பரிய நம்ம பழமைக்கு திரும்புறோம். இப்ப மாப்பிள்ளை சம்பா, கரடஞ்சம்பா எல்லாம் திரும்புறோம்.
உங்களுக்கு எல்லாம் திரும்புறோம். இப்ப நாட்டு உங்களுக்கு எல்லாம் திரும்புறோம். இப்ப நாட்டுக்கோழி சாப்பிட திரும்புறோம். இப்ப நாட்டுக்கோழி முட்டை எங்க கிடைக்குமான்னு பாக்குறோம். மரச்செக்கு எண்ணெய் இங்க கிடைக்கும்னு ஆட்டி எடுத்து வைக்கிறான். ஏன் அதுக்கு முன்னாடி என்னாச்சு? திரும்புறான். எல்லாம் எல்லா அப்படி வரணும்னு நினைக்கிறான். ஆனா ஈடு கொடுக்க முடியல. நாட்டுக்கோழியே அவ்வளவு உற்பத்தி செய்ய முடியல. அதுக்கு பதிலாக பண்ண கோழியை டூப்பு கோழியை கொண்டு வந்துட்டான். அப்போ ஒரு கிலோ தக்காளி, ஒரு கிலோ கத்திரிக்காய், பத்து காய் ஒரு கிலோல இருக்கணும்னா எதுக்கு பத்து காய்? ஒரே காய் மரபணுவை மாத்திரு. தக்காளி ரெண்டு நாள் தான் இருக்கும், அழுகி போயிடும். அழுகி போயிடும் எதுவும் கெடலை, கெடுற எதுவுமே தூய்மையா இருக்கு, நல்லதா இருக்குன்னு அர்த்தம். இவன் என்ன பண்ணா இப்ப அது கெட்டு போயிருதா, ரெண்டு நாள்ல வெடிச்சிருதா, அதுவே வெடிச்சிருது. இப்ப என்ன பண்ணா தவளையின் கொழுப்பை தூக்கி விதையில செலுத்திட்டான், மரபணுவை மாத்தி. இப்ப நீ வேணா தக்காளி வாங்கி கீழே போட்டு குதிக்கும், உடையாது. ஆப்பிள்லாம் ரெண்டு நாள் அழுகி போகும். இன்னைக்கு ஆறு மாசம் ஆனாலும் இருக்கேன் மெழுகு வேசலினை தடவி வச்சிருவாங்க. அன்னைக்கு பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் கிட்ட இந்த குற்றச்சாட்டு போகுது, எல்லாரும் இந்த ஆப்பிள்ல வேசலினை தடவி வைக்கிறாங்க, மெழுகு என்ன கொஞ்சமா தடவுங்கன்னாரு. இதுலயே ஊர்ன வேணாலும் நான் சொல்றேன். அப்ப எல்லாமே மரபணு மாற்றப்படுது. மரபணு மாற்றப்படுவதனால என்னென்ன பிரச்சனைன்னு கேட்கலாம். மரபணு மாற்றப்படுகிற உணவை நாம் சாப்பிட்டுக் கொண்டே வரும்போது நம்முடைய மரபணு மாறிவிடுகிறது.
சரியா கேட்க மாட்டேது.
அப்ப இந்த காளை மாட்டுக்கு ஜல்லிக்கட்டுக்கு தடை வந்ததெல்லாம் எதுக்கு? இந்த காளை நாட்டு மாடுகள் போடுகிற சாணம் தான் உரமாகும். நீ வேணா சோதிச்சு பாரு. இந்த காரம் சீமா பசு வந்துருக்குல்ல, உனக்கு கொடுக்குறான்ல, அந்த மாடுக்கு பாரு, திமிழ் இருக்காது, கொம்பு இருக்காது, ஒண்ணும் இருக்காது. அதனுடைய கண்ணுக்குட்டி அவுத்து விடு, ஓடாது, அங்கே நிற்கும். நாட்டு மாட்டு கண்ணுக்குட்டி அவுத்து விடு, நின்னா என்ன கேளு, துள்ளி குதிக்கும். அது ஒரு லிட்டர் கறக்கும், பாலா கறக்கும். இது மூணு லிட்டர் கறக்கும், பால் போல ஒண்ணு. இந்த மேங்கோ ஃபிளேவர் மாதிரி மில்க் ஃபிளேவர். நம்முடைய மாடு கறக்கிறது ஏ டூ மில்க். தாயின் பாலும் மாட்டின் நாட்டு மாட்டு பாலும் எரும பாலும் ஒன்று. ஆனால் இந்த ஏ ஒன், இந்த சீம பசு கறக்கிறது ஏ ஒன். ஒன்னு நவனது நீ பெருமை நினைச்சுக்கிறா, ஒண்ணுன்னு ரெண்டு பின்னாடி நினைக்கிறா. உண்மையிலேயே ஏ டூ மில்க் தான் சிறந்தது. இன்னைக்கு உனக்கு ஏன் ஒன்ன தள்ளிட்டு அமெரிக்கா, பிரிட்டன் எல்லாம் ஏ டூ மில்க் இங்க கிடைக்குன்னு எழுதி வச்சிருக்கான். வேணா கடையில தட்டிப்பாரு. ஏன் நீ யாருன்னு தெரிஞ்சுக்க. நீ பழைய சோறு சாப்பிட்ட, பழைய சோறு வெங்காயம் துவையல் சாப்பிட்ட, சிறப்பான உணவு நீ அன்னைக்கு சாப்பிட்டுட்டு இருந்த சாப்பிட்டுட்டு இருந்த. இப்போ அமெரிக்கா, கனடா பல நட்சத்திர விடுதிகளில் ஹெல்த்தி ஃபுட்டுன்னு மண் கலையத்துல மண் சட்டியில இந்த பழைய சோத்தை வச்சு வெங்காயம் பச்சை மிளகாய துவையல வச்சிருக்கானா இல்ல, வேணா தட்டிப்பாரு. என் நல்லா கவனிச்சுக்க நீ. ஏன் நீ கூழ் குடிச்சுக்கிட்டு இருந்த, நீனும் கருப்பேன் அதுவும் கருப்பா இருக்குன்னா என்ன கருப்பா இதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னா உனக்கு குற்ற உணர்ச்சி வந்துருச்சு.
அப்ப எதை சாப்பிடலாம்? கொண்டாந்து நெல்லை வெள்ளையா, நம்மளுடைய நெல் அப்படி இருந்துச்சுன்னா பழுப்பு நிறத்துல மஞ்சள் செ-, செந்நிறமா இருக்கும். அது கை குத்தல் அரிசிலாம் நம்ம சொன்னோம். வெள்ளையா கொண்டாந்து தீட்டி தந்தான். உனக்கு நிற கவர்ச்சி, கருப்பா இருக்கிறதுனால வெள்ளையா இருக்கிறது மேல ஒரு பெரிய மோகம். பன்னியா வெள்ளையா இருக்கணும், கோழியா வெள்ளையா இருக்கணும், சர்க்கரையா வெள்ளையா இருக்கணும். அது உனக்கு பெரிய தொல்லையா மாறிடுச்சு. தொழிற்சாலையில இருக்க வேண்டிய சர்க்கரையெல்லாம் உடம்புல வந்துருச்சு. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? கருப்பட்டி கருப்பா இருக்குது, வெள்ளம் கொஞ்சம் பழுப்பா இருக்குது, சீனி வெள்ளையா இருக்கு, ஆ வெள்ளை நல்லதுன்னு நினைச்சிட்டேன். உனக்கு அது எங்க வந்து நிக்குது? நடிகை நடிகைனாலும் வெள்ளையா இருக்கணும். அது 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 நோய், அது ஒரு நோய், அது ஒரு தாழ்வு மனப்பான்மை. அப்ப அப்ப என்ன ஆயிடுது? பன்னியா வெள்ளையா இருக்கணும், கோழியா பாரு வெள்ளையா இருக்கணும். ஒரு கோழி முட்டையிடும், அது சாப்பிட முடியாது. ஒரு கோழி முட்டையிடாது, அது கறிக்கோழி. எப்படி இருக்கு உன்னுடைய நாட்டுக்கோழி? அதுவே முட்டையிட்டு, அதுவே அடகாத்து, அதுவே குஞ்சு பொரிச்சு, குப்பையை கிளறி, அதுவே குஞ்சுகளுக்கு இறை ஊட்டி அப்படி வந்துச்சு. எல்லாமே தற்சார்பா இருந்தது. இப்ப அப்படி இல்லை. இந்த முட்டையிடுற கோழி இருக்குல்ல, அதுக்கு பொறிக்க தெரியாது. நீ கரண்ட்ல வச்சு பொறிக்கணும். எங்க போயிடுச்சு? இங்க அறிவியல் அறவியலா இல்லாமல் அழிவியலாக போயிடுச்சு. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், விவசாயி நீங்க படிச்சுட்டு சயின்டிஸ்ட் சயின்டிஸ்ட் சந்திரமண்டலத்துக்கு சந்திராயனை விட்ட சயின்டிஸ்டுக்கு சாப்பாடு சம்சாரி தான் அனுப்பணும். இதை நல்லா விளங்கணும் தம்பி. நீ விண்கலத்தை விண்வெளியில விண்கலத்தை பறக்க விடலாம், அந்த விஞ்ஞானிக்கும் சோறு விவசாயி தான் போட்டாகணும் என்பதை நீ கவனத்தில் வச்சுக்கணும். ஏதோ விவசாயி விவசாயின்னு சாதாரண நினைச்சுக்கிட்டு இருக்க நீ. ரெண்டு நண்பங்க ரெண்டு நண்பங்க சரவணன் இளங்கோன்னு ரெண்டு நண்பன். சரவணன் அப்பா அலுவலகத்துல அரசு பணியில் இருக்கிறாரு. காலைல இருந்துச்சா நல்லா புது சைக்கிள் பேண்ட் சட்டை போட்டு அப்படியே டிஃபன் இந்த பாட்டா உணவு எடுத்துக்கிட்டு அலுவலகம் போயிடுவாரு. இந்த இளங்கோடைய அப்பா ஏர்மாடை கூட்டிட்டு வயக்காட்டுக்கு போயிடுவாரு. அப்ப இது மாதிரி இருக்கும்போது இந்த இந்த இளங்கோவுக்கு ஒரு குற்ற உணர்வு, நம்ம அப்பா அப்படி படிக்கல, வேற விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காரு, எப்ப பார்த்தாலும் அழுக்கு சட்டை, வேர்வை உடம்பிய உப்பு பூத்த உடம்பு இப்படி இருக்குதா அப்படின்ட்டு. அவன் பள்ளிக்கூடத்து வரும்போதெல்லாம் மாட்டுக்கு தொட்டியில தவிட கலக்கி தண்ணி காட்டிக்கிட்டு இப்படி இருக்கிறார். அவங்க அப்பா பார்க்கும்போது பெருமையும், இவங்க அப்பா பார்க்கும்போது ஒரு சிறுமையுமா அவனுக்கு வந்து. ஒரு நாள் அந்த சரவணன் வீட்டுக்கு சாப்பிட போறான், மதிய உணவுக்கு விடுமுறை நாள்ல. அங்க போய் சாப்பிடும்போது எல்லாரும் தட்டை அப்படி வச்சுட்டு சோறை எடுத்து வச்சுட்டு கண்ணுக்கு வச்சுட்டு ரொம்ப நேரம் ஏதோ வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அவன் பார்க்குறான், இளங்கோ என்ன பண்றீங்கன்னா, இல்லை இல்லை எங்க பாட்டி சொல்லியிருக்கிறாங்க, நமக்கு சோறு கொடுக்குற விவசாயிகள் தெய்வம் மாதிரி, அதனால சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு நொடி அவங்கள நினைச்சு பார்க்கணும், ஒரு நிமிடமாவது நினைக்கணும் அப்படின்னு நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி விவசாயிகள் இப்படி இந்த வணங்கி நன்றி சொல்லிட்டு தான் சாப்பிடுவோம் அப்படின்னு நமக்கு சோறு போடுற தெய்வங்கள் அவங்கன்னு இந்த பையன் சொல்றான். உடனே இளங்கோ சாப்பிடல, வே ஓடி வர்றான். அப்பா உழுதுட்டு எதிர வர்றாரு. ஓடி போய் அப்பாவை வேர்வையோட கட்டி பிடிக்கிறான். அப்பா அப்படின்னு மன சொல்லுது, எங்க அப்பா தெய்வத்தின் தொழிலை செய்கிறாரு அப்படின்னு.
எல்லாரும் மனிதர்கள் செய்யற வேலையை செய்யறான். வேளாண் குடிமகன் விவசாயி தான் உலகத்தில் தெய்வத்தின் தொழிலை செய்யறான். நீ எதுவில்லாமலும் வாழ்ந்து விட முடியும். கார் இல்லாம உன்னை வாழ்ந்துட முடியும், எது இல்லாம வாழ முடியும், சோறு இல்லாம வாழ முடியாது. உனக்கு அண்ணன் சொன்னா நம்ப முடியல. ரெண்டு ஆண்டுகள் கொரோனாங்கிற கண்ணுக்கு தெரியாத நோய் தொற்றின நீ தவிச்சு கிடந்த. நீ என்னென்னவோ பண்ண, அமெரிக்கா அதிபராக இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியில வர முடியல. நல்லா நீ கவனிச்சுக்கணும். நீ நீ வேண்டுனா எல்லோ கோயிலுக்கு போனா, எங்க பள்ளிவாசல் போனா, தேவாலயத்துக்கு போய் தொழுத, ஜெபிச்சா எல்லாம் பண்ண. அன்னைக்கு நீ எங்க இருந்த? எல்லாத்தையும் மூடி போட்டு போயிட்ட. உன்கிட்ட காசு இருந்துச்சு, விலை உயர்ந்த கார் வாங்கணும் போனியா? இல்லை நகை கடையில போய் நல்லா நிறைய நகைகளை வாங்கி சேமிச்சு வைக்கலாம்னு போனியா? இல்லை ஜவுளி கடையில போய் பட்டாடைகளை வாங்கி அடுக்கலாம்னு போனியா? இல்ல, எங்க மளிகை கடை திறந்திருக்குன்னு தேடின. அப்ப இதுல எது இல்லாமலும் உன்னால வாழ முடியும். சோறு இல்லாமல் நீர் இல்லாமல் வாழ முடியாது. நீ இன்னைக்கு அண்ணன் சொல்லிட்டு போறேன், எங்க ஐயாவுடைய வேளாண் கல்லூரின்னு சொல்லிட்டு போறேன், நீ எழுதி வச்சுக்க. இன்னும் சரியாக பத்தாண்டுகளில் உலக பணக்காரனை கணக்கிடும்போது பார், அவன் தங்கம் வித்தவனோ, வைரம் வித்தவனோ, மாணிக்கம் வித்தவனோ, மரகதம் வித்தவனோ, பெட்ரோல் வித்தவனோ, டீசல் வித்தவனோ, ஆயுதம் வித்தவனோ இருக்க மாட்டான். அவன் நீரும் சோறும் வைத்திருப்பவன் விற்பவனாகத்தான் இருப்பான். இங்கிலாந்தின் பொருளாதார மேதை ஜான் ஆண்டனி ஆலன் சொல்றான் தன் ஆய்வு கட்டுரையிலே. உனக்கு படிக்க நேரம் இருக்காது, அண்ணன் படிச்சதை சொல்லு கேட்டுக்க. அவன் என்ன சொல்றான்? ஆசிய நாடுகள் தான் பணத்தையும் தங்கத்தையும் வைத்து பொருளாதாரத்தை மதிப்பிடுது. ஆனால் ஐரோப்பிய நாடுகள் நீர் பொருளாதார கொள்கைக்கு வந்துருச்சுங்கிறான். நீர் பொருளாதார கொள்கைக்கு எப்படி? பிரான்ஸ் உலகத்துக்கே அதிகமான இந்த ஆரஞ்சு பழத்தை ஏற்றுமதி செய்து கொண்டிருந்த நாடு. ஒரு பழத்தை உள்ளங்கையில் வச்சுட்டு இப்படி பாக்குறான் ஒருத்தன், தம்பி ஒரு ஆரஞ்சு பழத்தை புழிஞ்சா அந்த குவளையில பாதி கூட வராது, ஆனால் தொண்ணூறு லிட்டர் தண்ணீரை குடிக்குது, அது விளைஞ்சி மேசைக்கு வர. பிரான்ஸ் என்ன பண்ணுது? ஸ்டாப் it, விளைச்சலை நிறுத்துற, ஆரஞ்சு பழத்தை போடாத, ஏன்னா நீர் வளத்தை காப்பாற்றணும். ஒரு பழம் தொண்ணூறு லிட்டர்னா அப்ப எவ்வளவு மெச், அதாவது வெர்ச்சுவல் வாட்டர், மறை நீர். அதை நீங்க கண்ணுக்கு தெரியாம கலவு ஒரு நீர் தான் மறை நீர், வெர்ச்சுவல் வாட்டர். நிறுத்திட்டான். அப்ப நமக்கு ஆரஞ்சு பழம் இறக்குமதி பண்ணு, இம்போர்ட் பண்ணு. பன்றி கறி சீன மக்கள் நல்லா பன்றி கறி விரும்பி சாப்பிட்டான். ஒரு கிலோ கறி பன்றி கறி மேசைக்கு வர எட்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் தண்ணீரை குடிக்குது. எப்படி ஒரு கிலோ? ஸ்டாப் it, நிறுத்திட்டான். இப்ப பன்னிக்கறி எவன் நாடு எக்கேடு கட்டான நம்ம இறக்குமதி பண்ணிக்கிறோம். அவன் நீர் பொருளாதார கொள்கை வந்துட்டான். இப்ப என்ன, எவன் எந்த நாடு நீரை அதிகமாக வைத்திருக்குதோ அந்த நாடு பணக்கார நாடு. ஆனா நம்ம அப்படி இல்லையே. ஒன் ஊர்ல கொண்டாய் கொண்டாய் முதலாளி, கொரியன் முதலாளி, ஓ ஊர்ல சென்னையில கொண்டாய் முதலாளி இந்த இந்த காரை தயாரிச்சு ஏற்றுமதி செய்த. உன்னால் நம்ப முடியுதா பாரு, ஒரு டன் எடையுள்ள கார் தயாரிக்க நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் லிட்டர் தேவைப்படும். ஆனால் மூணு டன் எடையுள்ள கார் வரைக்கும் தயாரிக்கப்படுது.